அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு 2 நாள் காணொலி போடலை. அது காரணம் வந்து உடல்நிலை சரியில்லை, அதனால போட முடியல. இருந்தாலும் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக போடணுங்காட்டி தான் போட்டது. ஏன்னா கடைசி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், காவலுடைய கள்ளன் முத்தரையர் கல்வெட்டு வந்து ஒன்று போட்டிருந்தோம். அந்த கல்வெட்டு சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா, கல்வெட்டு சம்பந்தமா ஏதாவது கேள்வி வரும் பார்த்தா ஒரு கேள்வி கூட வரல. மாறாக நிறைய மனநோயாளிகள், நிறைய மன பிறழ்வு நோயாளிகள் தான் வந்து உள்ள வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கமெண்ட் எல்லாம் வந்து படிக்கிறப்ப வந்து ரொம்ப 2 நாள் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷமா இருந்துச்சு அதை பார்க்குறப்பெல்லாம். ஏன்னா இந்த மாதிரி கமெண்ட்லாம் வந்து நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும். அதை ஒரு சின்ன சின்ன கமெண்ட் அதை வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த கமெண்ட் நான் சொல்றேன். நான் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாரு பாப் ஸ்மைலி அப்படின்னு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. அண்ணே சசிகலா யாருண்ணே ஃப்ராடு காய். ஏன் போட்ட காணொலி வந்து என்ன காணொலி? ஒரு வரலாற்று காணொலி, ஒரு முத்திரையை பத்த காணொலி, அதுல வந்து அவர் யார் என்னன்ற காணொலி, அவர் காவல் இருந்த காணொலி. இந்த காணொலிக்கும் இந்த கேள்விக்கு என்ன சம்பந்தம்? அண்ணே சசிகலா யாருன்னே ஃப்ராடு காய், அவ்வளவுதான். அப்ப இவன் நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா வரலாறோ வெங்காயமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா முழுமையா திட்டணும், அதுக்காண்டி மட்டும்தான் வந்து திரியிற ஒரு கூட்டம். அடுத்த கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா, கள்ளர் என்றால் களவு, பண்பு பேர், பாலமுருகன். இந்த பண்பு பேர், பண்பு பேருன்னு சொல்றாங்க. கள்ளர்னா வந்து அதை திருடுனா அவன் பேர் வந்து கல்லரு, அது வந்து பண்பு பேரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. சரி, ரைட்டு, ஓகே. இலக்கியத்துல வேட்டை கல்வர் விசிறும் முன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வாசகம் வரும். வேட்டை கல்வர், வேட்டை கல்வர் அப்படின்னு வரும். சரி, இதுல வந்து கல்வர்ன்றது பண்பு பேரா இல்ல வேட்டைன்றது வந்து பாத்தீங்கன்னா பண்பு பேரா? எதை நம்ம வந்து பண்பு பேரா எடுத்துக்க முடியும்? கல்லர்ன்றது பண்பு பேர்னா அப்ப வேட்டையை வந்து பாத்தீங்கன்னா வந்து வேட்டையாருனா தானே அது வேட்டைன்ற பண்பு வரும். அப்ப அதுவே வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னா அப்புறம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா கல்லர்ன்றது வந்து அந்த இடத்துல பண்பு பேரா மாறும்? ஸோ அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட போட்ட அந்த கமெண்ட்டுக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இதே நம்ம இன்னொரு இடத்துல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா கல்லர்னா வந்து இதை பண்பு பேருன்னு சொல்லியிருக்காப்புல, இன்னொரு இடத்துல போயிட்டு கல்லர்னா ஜாதி, அது திருட்டு ஜாதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்புல. ஆக நோக்கம் வந்து ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னும் தெரியாது, கீழ்பாக்கத்துல இருந்து தப்பிச்சிருச்சு, அவ்வளவுதான். தப்பிச்சுட்டு வந்து இங்க எண்ணெய் போட்டு கடிச்சிட்டு இருக்கு. அடுத்து ராஜ்புட் மரபு அலெக்சாண்டர் மரபு விட்டுட்டேனே அரையர் மூத்தவன் அப்படின்ற ஒரு கமெண்ட். அதாவது ராஜ்புட் மரபு அலெக்சாண்டர் மரபு, நீங்க வந்து சேனல் மாறி வந்துட்டீங்க தம்பி. நீங்க போக வேண்டிய சேனல் வந்து இந்த பாண்டியன் மீடியா அப்படி இப்படின்னு சில மீடியாஸ்லாம் இருக்கும், நீங்க அதுக்கு போகணும். ஏன்னா அங்கதான் வந்து ஏத்தனை பல்லா, அது கிரேக்கத்தை ஆண்டவர்கள், அப்புறம் எகிப்திய ஆண்டவர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொரியாவை ஆண்ட அப்படின்னு சொல்லி அந்த சமுதாயத்தை பேரை போட்டு போட்டிருப்பாங்க. நீங்க சேனல் மாதிரி வந்து கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது இங்க கிடையாது, அங்க போய் நீங்க வந்து பாருங்க.
அடுத்து மறவன் என்றால் வீரன் என்ற பண்பு பேர் குறிக்கும். நான் இதை ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிட்டேன். நான் குறவர் குறவரா வாழ்ந்துட்டு இருக்காங்க சங்க இலக்கியத்துல இருந்து, இடையர் இடையரா வாழ்ந்துட்டு இருக்காங்க, பரதவர் பரதவரா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா மறவர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சங்ககால மறவர் வேற, இந்த கால மறவர் வேற, சங்ககால கள்ளர் வேற, இந்த கால கள்ளர் வேறன்னு சொல்லி இதுவும் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான மனநோய் தான். ஆக இவரோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா வரலாறு தெரிஞ்சுக்கிறதோ இல்ல வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா வரலாறு ரீதியா இந்த கல்வெட்டை பத்தி வந்து யாராவது அறிவுபூர்வமா வந்து இந்த கல்வெட்டு வந்து இந்த லைன் தப்பா படிக்கிறீங்க, இது வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய கல்வெட்டே கிடையாது, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மன்னரோட பேர் தப்பா சொல்லிட்டீங்க, இது வந்து ஆண்டு தப்பா சொல்லிட்டீங்க, ஆட்சி ஆண்டு தப்பா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி பாவம் யாராவது ஒருத்தனாவது கமெண்ட் பண்ணுவான் பார்த்தா எதுவும் கிடையாது. எல்லாமே வந்து வன்மமிக்க ஒரு கமெண்டா தான் வந்துட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு காணொலி போட போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த ஜாம்பிகள் வந்து கடிச்சு வைக்கும், பரவாயில்ல, கடிக்கிறது கடிக்கட்டும். உண்மை தகவல் என்னவோ அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டு இருப்போம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட்டும் வந்துருந்துச்சு, பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸும் வந்துருந்துச்சு. ஃபேஸ்புக்லயும் போட்டிருந்தேன், அதுலயும் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஓகே, இப்ப நம்ம பார்க்க போற கல்வெட்டு என்னன்னா, லாஸ்ட் நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த கல்வெட்டுன்றது வந்து குலோத்துங்க சோழத்தேவர் காலத்து கல்வெட்டு. அதுல வந்து ஒரு காவலுடைய கல்லருடைய கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்க பெறுது. அதே மாதிரின்றத விட அந்த காணொலியிலேயே நான் திருக்கோஷ்டியூர் கல்லூரை பத்தி ஒருத்தர் சொல்லியிருப்பேன் நான், ஒரு கல்வெட்டை பத்தி. அந்த கல்வெட்டை வந்து முழுமையான வந்து நம்ம இதை சொல்ல போறோம். ஏன்னா அந்த கல்வெட்டையும் வந்து பாத்தீங்கன்னா கல்லர்ன்றது பேரு இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. எது பேரு, எது ஊரு, எது பட்டம்ன்றத நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்க கிடைக்குதுன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பழனத்துல வந்து கிடைக்குது. அங்க இருக்க ஒரு சிவன் கோயில்ல தெற்கு தூண்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதப்பட்ட ஒரு கொடையளிக்கும் கல்வெட்டு. அதாவது கோயிலுக்கு வந்து 397 ரூபாய் பணம் கொடுத்த ஒரு கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா தான் இந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல வந்து நம்ம முக்கியமா நம்ம வந்து பார்க்கக்கூடியது என்னன்னா, அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீ எப்படி வந்து சிற்றரசன் சொல்ல போச்சு அப்படின்னு. பல்லவர் கீழே இருந்தாங்கன்னா பல்லவர் பேரரசர், பேரரசர் கீழே இருக்கிறவர் எப்படி பேரரசன் சொல்ல முடியும், சிற்றரசர். பல்லவர்களுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா விஜயாலய சோழன் வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் சோழ நாட்டையும் அடுத்து பாண்டி நாட்டையும் அண்டர்டேக் பண்ணி அதை கான்கர் பண்ணி ரூல் பண்றப்ப எப்படி பல்லவர்கள் கீழே வந்து ஒரு சிற்றரசரா வந்து முத்திரை இருந்தாங்களோ அதே போல சோழர்களுக்கு அடங்கிய ஒரு சிற்றரசரா வந்து திகழ்றாங்க. அது என்ன ஆகுதுன்னா இந்த கல்வெட்டானது கிபி கரெக்டா வந்து நம்ம சொல்லணும்னா ஆதித்ய சோழத்தேவருடைய ஆட்சி ஆண்ட காலமாக வந்து இது இருக்குது. கிபி 893ஆம் ஆண்டு, கிபி 893ஆம் ஆண்டு ஆதித்ய சோழத்தேவருடைய 22வது ஆட்சி ஆண்டுல வந்து இந்த கல்வெட்டு வந்து கிடைக்கப்பெறுது. இதுல வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த கல்வெட்டு வாசகத்துல சொத்து ஸ்ரீ கோ ராசகேசரி பன்மர் 22வது ஆட்சி ஆண்டு அப்படின்னு சொல்லி வந்துட்டு அந்த 397 அறை அந்த பழம் கொடுத்ததை வந்து குறிப்பிடுது. யார் இது கொடுக்கிறான்னா மார்பிடுகு திருக்கோஷ்டியூர் கள்வன் அமரக்காலான் என்ற ஒரு முத்தரையர் மன்னரை பத்தி இந்த கல்வெட்டு குறிக்கப்படுது. எப்படிங்க நீங்க வந்து இதை வந்து நீங்க முத்தரையர் கல்வெட்டு நீங்க எப்படி சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுல மார்பிடுகு அப்படின்ற இந்த மார்பிடுகுன்ற இந்த விருது பேரும் மார்பிடுகு, பெரும்பிடுகு, விடேல் விடுகு அப்படின்னு சொல்லுகின்ற இந்த பட்டங்கள் எல்லாமே யார் பயன்படுத்தக்கூடியதுன்னா முத்தரையர் மன்னர்கள் பயன்படுத்தக்கூடியது. சோ அதனால வந்து இந்த இடத்துல வந்து மார்பிடுகின்ற வந்தனால இவர் முத்தரையர் மன்னன்றதை வந்து நம்ம குறிச்சுக்கலாம். அடுத்து வந்து திருக்கோட்டியூர் அப்படின்னு சொல்லி வந்து எதை குறிக்குதுன்னா, திருக்கோட்டியூர்ன்றது வந்து ஊரை குறிக்கின்ற ஒரு பேராக திகழ்கிறது. இந்த திருக்கோட்டியூர் எங்க இருக்குன்றதை நான் பின்னாடி சொல்றேன் நான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்வன், இது வந்து தன்னுடைய அந்த இனத்தை குறிக்கின்ற ஒரு சொல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கப்படுது. ஏன்னா மார்பிடுகு என்பது முத்தரை மன்னரை குறிக்கக்கூடிய பேர் என்பது, அதாவது தன்னுடைய மரபு முத்திரை மரபு என்று சொல்லிவிட்டார். அடுத்து திருக்கோஷ்டியூர் தன்னுடைய ஊர் பேரையும் சொல்லிவிட்டார், தன்னுடைய மரபு பேர் இது இனத்தின் பேரையும் சொல்லிவிட்டார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து அமர்காலன், காலன் என்பது வந்து பாத்தீங்கன்னா எதை குறிக்குன்னா எதிரிகளுக்கு வந்து காலன் போல இருக்கின்ற ஒரு விஷயம், உயிரை எடுக்கக்கூடியவர் தான் வந்து காலன். அமரக்காலன்னா வந்து பாத்தீங்கன்னா சாகா வரம் பெற்றவர்களுக்கு தான் வந்து அந்த பட்டம் வந்து கொடுக்கப்பெறும். ஆக சாகா ஒரு வரம் பெற்ற ஒரு உயிரை எடுக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பேரை வந்து தன்னுடைய பேராக வைத்தது அமரக்காலன்றது. ஆக தன்னுடைய மரபு முத்தரையர் மரபு மார்பிடுகு என்பது, தன்னுடைய ஊர் திருக்கோஷ்டியூர், தன்னுடைய இனம் கல்வன், தன்னுடைய பெயர் அமரக்காலன் என்றதை வந்து தெளிவா சொல்றாங்க. இத இன்னொரு விஷயம், ஏன் இந்த அமரக்காலன்ற பேரை தான் வந்து அவர் வந்து பேரா வந்து இது வந்து பேரு, இதுதான் பேரு அப்படின்னு எக்ஸாக்டா எது சொல்றேன்னா, இந்த கல்வெட்டு முடியிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் தெளிவா ஆணை உடையான் அமரக்காலன் சொல்லி கல்வன் கல்வன் அமரக்காலான்னு சொல்லி திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ரிப்பீட் பண்றாப்புல. புரியுதுங்களா? ஏன்னா மாறுபடுகின்றது வந்து அவர் முன்னாடியே மென்ஷன் பண்ணிட்டாப்ல, அடுத்து திருக்கோஷ்டியூர் மென்ஷன் பண்ணிட்டாப்ல. பேலன்ஸ் உள்ளதை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய இனத்தையும் தன்னுடைய பெயரையும் சேர்த்து வந்து ஆணையுடையான் கல்வன் அமரக்காலன் என்று குறிக்கப்படுறாப்புல. கல்வர் கல்வனுக்கு விளக்கம் சொல்ல சொன்னா இவங்க கிறந்துகிட்டு வந்து ஒரு சொல்றாப்புல, களப்பிரரை வென்று எடுத்து கருவறுத்ததால் அவர் கள்வர் கள்வன் என்று அழைக்கப்பட்டார்னு சொல்லி, களப்பிரர்களை முத்தரையர் மன்னர்கள் அழித்தார்கள், போர் செய்தார்கள் சொல்லி இதுவரைக்கும் வரலாற்றில் ஒரு துளி அளவு கூட வந்து எந்த இடத்துலயும் ஆதாரம் கிடையாது. மாறாக களப்பிரர்களை ஒழித்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா களப்பிரரை வந்து அவங்கள்ட்ட முழுமையா ஆட்சியை வந்து கைப்பற்றிய யாருன்னா பழம்பெரும் மன்னனான தமிழ் மன்னனான பாண்டிய மன்னர் தான் களப்பிரர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிச்சிட்டு அவர் மீண்டும் தமிழ்நாட்டுல வந்து பாண்டியர் ஆட்சியை வந்து செங்கோல் ஆட்சியை செலுத்துகிறார். ஆனால் எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மேலும் நிறைய ஆய்வாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா களப்பிரர்கள் தான் வந்து முத்திரை மன்னர்கள், களப்பிரர்களுடைய லட்சணையும் வந்து கலபம், அதாவது யானையோட சின்னம், முத்தரையரோட சின்னம் யானை சின்னம், கங்கர்களுடைய சின்னமும் யானை சின்னத்தை தான் அவர்கள் பயன்படுத்தி உள்ளார்கள். சில இடத்துல வந்து சிங்கத்தை வந்து பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லி நிறைய மேட்ச் பண்ணி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனா இங்க என்னடான்னா வந்து களப்பிரர்களை கழுவறுத்ததால், களப்பிரர்கள் கல்லறாமா, அவங்களை கருவறுத்தனால வந்து கள்வர் கல்வன் சொல்லிக்கிட்டாங்களாம். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அப்படின்னா அந்த பேரை யாரு தெரியுமா வச்சுக்கணும்? பாண்டிய மன்னர் தான் வச்சுக்கணும். ஏன்னா பாண்டிய மன்னர் தான் வந்து அந்த களப்பிரர் ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வச்சது. அப்ப அவர் சொல்லியிருக்கணுமே கள்வர் கல்வன் பாண்டிய மன்னன் சொல்லி. ஆனா அவர் அப்படி சொல்லலையே. மாறா பாண்டிய மன்னன் 1900 வருடங்களுக்கு முன்பாவே சங்க இலக்கியத்தில் ஆக்கோர் மூதூர் கள்வர் பெருமகன் தென்னவன் சொல்லி தன்னை வந்து குறிச்சிருக்காப்புல. அப்ப எந்த களப்பிரர் மன்னர் இருந்தாங்கன்னு தெரியல. அவர் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கள்வர் பெருமகன் தென்னவன், கள்ளர்களுடைய பெருமகனான தென்னவன் அப்படின்னு சொல்லி வந்து அப்பவே வந்து தன்னை குறிச்சிருக்காப்புல. ஆக வன்ம பதிவு மட்டும்தான் வருது, மற்றபடி அறிவுபூர்வமா அறிவை எப்படி எதிர்பார்க்க முடியும் மனப்பிறழ்வு உள்ளவர்களுக்கும் மனநோயாளிகளுக்கும். அதுல வந்து என்னன்னா இதுல இன்னும் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து திருக்கோஷ்டியூர் அப்படின்னு சொல்லி இது வந்து குறிக்கப்படுது. திருக்கோஷ்டியூர்ன்றது இன்னைக்கு இருக்க சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலத்தில் உள்ள ஒரு ஊர் தான் வந்து, பட்டமங்கல நாட்டு கட்டமைப்பில் உள்ள ஒரு ஊர் தான் திருக்கோஷ்டியூர். சௌமிய பெருமாள் கோவில் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வைணவ தலமாக வந்து திகழக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்கள் பழமையான கோவில். இந்த திருக்கோஷ்டியூர் மென்ஷன் பண்றதுனால அந்த சோழ மன்னர்களுக்கு கீழ் இவர்கள் ஆட்சி செய்தார்கள் புதுக்கோட்டை பகுதியை அப்படின்றப்ப அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை பகுதி வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப எக்ஸ்டர்ன் ஆகி இருந்துச்சு. தொண்டைமான் மன்னர்களுக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப எக்ஸ்டர்ன் ஆகி இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கோஷ்டியூரை வந்து மையமா வச்சு அவர் வந்து ஆட்சி பண்றாப்புல. அந்த காலத்துல அதாவது இந்த ஆட்சி ஆண்டு இந்த கல்வெட்டை படி எடுக்கும் போது அது ராமநாதபுரம் மாவட்டம், பிற்காலத்துல வந்து சிவகங்கை மாவட்டமா வந்து பாத்தீங்கன்னா குறிக்கப்பெறுது. ஆனா செம்மன்மாரின்னு ஒரு ஊர் இருக்கு, அதுவும் கள்ளர் நாடு தான். இந்த பட்டமங்கல நாடு திருக்கோஷ்டியூர் அதுவும் கள்ளர் நாடு தான். செம்மன்மாரியிலையும் முதல் மரியாதை வாங்குறது வந்து அங்க ஒரு கள்ளர் தான் வாங்குறாரு. இங்க பட்டமங்கலத்துல வந்து யாருன்னா அறந்தாங்கி தொண்டைமானோட வாரிசுதாரர்கள் இங்கே வந்து சூரிய தொண்டைமான், வைத்திலிங்க தொண்டைமான், தொண்டைமான்ற அந்த பேர்லயே வந்து ஆட்சி செய்து அந்த கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் பழமையான திருக்கோஷ்டியூர் சௌமிய பெருமாள் சௌமிய நாராயணமூர்த்தி அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இப்பயும் முத மரியாதை வாங்குறது பட்டமங்கலம் அம்பலார் தான் வாங்குறாங்க. வடம் பிடிச்சி இழுக்கிறது அவங்க தான் வாங்குறாங்க. இதுல இன்னொரு ஒரு பிளஸ் விஷயம் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம திருமங்கை ஆழ்வார் இருக்காருல்ல, கள்ளர்குல திருமங்கை ஆழ்வார், அந்த திருமங்கை ஆழ்வாருடைய வேடுபரி விழாவுக்கு முதல் மரியாதை பெறுவதும் அங்க இருக்க அந்த பட்டமங்கலத்தை சேர்ந்த ஒரு கள்ளர் குடும்பம் தான் வாங்குறாங்க. ஆக இவ்வளவு யூனிக்கா நீங்க ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, இவ்வளவு யூனிக்கா வந்து இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏத்துக்கொள்ள முடியவில்லை என்றால் இவர்களை வந்து என்ன நினைப்பது? மனநோயில் அழைப்பதா, இல்ல வந்து மனப்பிறழ்வு உள்ளவர்கள் அழைப்பதா? என்ன மாதிரி அழைக்கிறது, என்ன மாதிரி வண்ணம்? என்ன காரணம்னா அரசியல்வாதிகள் அரசியலை மட்டும் செய்யாமல் வரலாறை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு படத்துல வடிவேல் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வடிவேலும் சத்யராஜும் போய் ஒரு கிரிக்கெட் டீம் வந்து பிடிப்பாங்க. 11 பேர்த்த. எப்படி பிடிப்பாங்க? உன் பேர் என்னப்பா? சங்கிலி, நீ இன்னிலிருந்து கங்குலி. உன் பேர் என்னப்பா? திராவிட்டு, இன்ன டேவிட்டு, உன்னிலிருந்து நீ உன் பேர் வந்து பாத்தீங்கன்னா டிராவிட்டு. உன் பேர் என்ன? ரவி மேஸ்திரி, இன்னிலிருந்து ரவி சாஸ்திரி அப்படின்ட்டு இந்த சீமான் மாதிரி ஆட்களும் சில அதை நோக்கி சில வந்து பாத்தீங்கன்னா வந்து பொது அரசியல்வாதிகளும் இதே வேலை செய்யறதுனால கிட்டத்தட்ட 25-30 வருடங்களாக தமிழ்நாட்டில் உள்ள சில சாதிகளை வந்து பாத்தீங்கன்னா முழு மனநோயாளி ஆக்கி வைத்ததுதான் மிச்சம். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேள்வி வைக்கிறதும் இந்த மாதிரி வந்து ஒரு சமுதாயத்தை வந்து தவறா பேசுறதும் வந்து அதிகமா சென்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எவன் கொலை பண்ணாலும் இந்த சாதி தான், தமிழ்நாட்டுல எவன் கொள்ளடிச்சாலும் இந்த சாதி தான் அப்படின்ட்டு இவர்களாகவே வந்து மனதில் நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையும் அழித்துக் கொண்டு வருகிறார்கள். இதுதான் உண்மை. ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதியை வந்து திட்டுறனாலையும் இந்த சாதியை எதிர்த்து நிற்கிறனாலையும் அவங்க வாழ்க்கை தான் வீணா போயிட்டு இருக்கு. இவங்களுக்கு 4 பேருக்கு பாதிப்பு வருதுன்னா இவங்களுக்கு 8 பேருக்கு பாதிப்பு வருது. அதை புரிந்து கொள்ளாமல் போயிட்டு இருக்காங்க. அரசியல் என்பது வேறு, வரலாறு என்பது வேறு. வரலாறை வரலாற்று கண்ணோட்டத்தில் எந்தவித ஒரு மனப்பிறழ்வு இல்லாமலும் மனநோயாளிகளாக இல்லாமலும் ஒரு நேர்மையாக அணுகினாலே உங்களுக்கு உண்டான விடைகள் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.